வணக்கம் நேயர்களே, இது சானல் ஜி. இன்றைய நிகழ்ச்சியில் நலம் தரும் திருத்தலம், திருத்தல பயண குறிப்புகள். படைப்பு விசு அய்யர்.
நலம் தரும் திருத்தலம். வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் அந்த பிரச்சனையை தீர்க்கும் முயற்சியில் துரிதமாக ஈடுபடுவதுதான் மக்களின் வழக்கம். இது தவறல்ல என்றாலும் சரியான வழிமுறைகளை எல்லோரும் செய்வதில்லை. அதனால் அவர்கள் பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறார்கள். ஒரு சிலர் மட்டுமே நம்பிக்கைக்குரியவர்களின் ஆலோசனை படி சொன்னதை சொன்னபடியே செய்து பிரச்சனைகளை வென்று அடுத்த நிலைக்கு தயார்படுத்திக் கொள்வார்கள். ஜோதிட ரீதியாக சொல்ல வேண்டும் என்றால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு கிரக பெயர்ச்சியாக இருக்கலாம் அல்லது தசா புத்தி சரியில்லாமல் இருக்கலாம். தோஷம், சாபம் இப்படி ஏதாவது ஒன்று காரணமாக இருக்கும். நவக்கிரகங்கள் சூரியனைச் சுற்றும் ஒன்பது கோள்களும் இவ்வுலகில் வாழும் மக்களின் விதியை செயல்படுத்துகின்றன. அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை அந்த ஒன்பது கோள்களின் நிலையை வைத்து அவை அமைந்து இருக்கும் இடத்தைக் கொண்டு நாட்டில், வாழ்க்கையில், தொழிலில், பங்கு சந்தையில் என ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கணித்து சொல்லிவிட அறிவும் திறமையும் கொண்ட சோதிட பெரியவர்கள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். இந்த நவக்கிரக தொடர்பான பிரச்சனைகளுக்கு இறைவழிபாடுதான் பிரதானம் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்றாலும் கோவிலுக்கு வெளியில் இருக்கும் நவக்கிரகங்கள் வணக்கத்துக்கு உரியனவே. வழிபாட்டுக்கு இறைவன் மட்டுமே என்று பல முறை பதிவு செய்து உள்ளோம். இந்த நவக்கிரகங்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்காகவே முயற்சி எடுத்து தனியாக செல்ல வேண்டிய திருத்தலம் ஒன்று நம்ம தமிழ்நாட்டில் உண்டு என்றால் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறதா? அதுவும் அந்த திருக்கோயில் தண்ணீரில் இருக்கிறது என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? ஆமாம், அந்த திருக்கோயில் நவக்கிரக கோயில் அல்லது நவபாஷாணம் என்று அழைக்கப்படும் கோவில்தான். திலகேஸ்வரர் கோவிலுக்கு வெளியே உள்ள கடல் பகுதியில் அமைந்துள்ளது இந்த திருக்கோயில். இந்த திருக்கோவில் கடலின் நடுவே கரையிலிருந்து சுமார் ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ளது. நவக்கிரகங்கள் அனைத்தும் உப்பு நிறைந்த கடல் அலைகளின் சீற்றம் குறைந்த தண்ணீரிலேயே இருக்கும். அமைதியான இந்த கடல் தண்ணீரில் உப்பு தன்மை இருந்தாலும் உப்பு கரிப்பது இல்லை. பக்கத்தில் உள்ள உப்பளத்தில் உப்பு எடுத்து விடுவதால் உப்பு இல்லை என்ற இன்றைய கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் சொன்னாலும் தொடக்க காலத்தில் இருந்தே இங்கு இப்படி தான் என்றால் கேட்பதற்கும் நம்புவதற்கும் வியப்பாகத்தான் இருக்கும்.
இங்கு மற்ற கோவில்களில் இருப்பது போல நவக்கிரகங்களுக்கு உருவம் கிடையாது. ஒன்பது பாஷாண கற்களைதான் வைத்து இருப்பார்கள். சோதிட ரீதியாக புதன் ஆட்சி செய்யும் மிதுனம் அல்லது கன்னி லக்கினத்தை கொண்டவர்கள் உருவத்தில் உயரம் குறைவாக இருப்பார்கள். அதுபோலவே இங்குள்ள புதன் கிரகம் உருவத்தில் சிறியதாகவும் தண்ணீரில் மூழ்கியபடியும் இருக்கும். இதே போல ஒவ்வொரு கிரக அமைப்புகளும் இருக்கும். அது பற்றி சொல்ல தனியாக ஒரு கட்டுரை எழுத வேண்டும். இந்த திருக்கோவிலில் நவக்கிரக பூஜை வழிபாடு செய்ய அருகில் உள்ள மண்டபத்தில் அர்ச்சகர் இருப்பார். அவரை அழைத்து வந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். மழையில் கூட நனைந்து கொண்டே இருக்கும் இந்த நவக்கிரகங்கள் எப்போதும் தண்ணீரிலேயே இருப்பதாலும் அர்ச்சகர் இருப்பதற்கு நிழலோ குடையோ இல்லை என்பதாலும் இந்த நிலைப்பாடு. நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இடத்திற்கு வந்து நவக்கிரகங்களுக்கு வணக்கம் செலுத்தி இறைவழிபாடு செய்ய வேண்டும். முதலில் கடலின் கிழக்கு பகுதியில் இறங்கி நீராடிவிட்டு இடுப்பு அளவு தண்ணீரில் அமைந்துள்ள நவக்கிரகங்களை அவரவர்கள் நம்பிக்கைக்குரிய சோதிடர்கள் ஆலோசனைப்படி வலம் வந்து நவகிரகங்களுக்கு வணக்கம் செலுத்திய பிறகு மீண்டும் கிழக்கு பகுதியில் வந்து நீராடிவிட்டு வெளியே வர வேண்டும். எந்த பிரச்சனை என்பதை வைத்து என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை உங்கள் நம்பிக்கைக்குரிய சோதிடர் சொல்வதை பூரண நம்பிக்கையுடன் கேட்டு மனதில் உள்வாங்கிக் கொண்டு அதன்படி செய்தால் பலன் உறுதியாக கிடைக்கும். மகாலய அமாவாசை வரும் இந்த மாத இறுதியில் வரும் சர்ப்ப கிரக பெயர்ச்சியின் போது நன்மை கிடைக்கவும் அதனால் நற்பயன்கள் இந்த நாட்டுக்கு கிடைக்கவும் வாய்ப்பு ஒன்றை ஏற்படுத்திக் கொண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தேவிப்பட்டினம் என்ற சிற்றூரில் உள்ள இந்த நவபாஷாணத்தை வணங்கி இறைவழிபாடு செய்து பயன் பெற வேண்டும் என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தடைகள் நீங்கி வெற்றி பெற வேண்டி ஸ்ரீராமபிரானால் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்த தலம் என்று பழக்கத்தில் சொல்கிறார்கள். இது குறித்து கல்வெட்டு சான்றுகள் இருப்பதாக தெரியவில்லை என்றாலும் மக்கள் நம்பிக்கையில் உள்ள செய்திகளுக்கு மதிப்பு கொடுத்து அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது தான் முதிர்ச்சியின் வெளிப்பாடு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடற்கரை அருகே உள்ள திலகேஸ்வரர் கோவில் சிறப்பு வாய்ந்த சிவனார் அருள்பாலிக்கும் திருக்கோயில். இது சிறிய ஊர் என்பதால் வழிபாட்டு நேரம் நாம் செல்லும் நேரத்திற்கு உகந்தவையாக இல்லை என்றாலும் கடல் அலைகள் இல்லாத அதிக சீற்றம் கொள்ளாத கடலின் நடுவில் இடுப்பளவு தண்ணீரில் நின்றபடி வணங்கி வலம் வந்து இறைவழிபாடு செய்வது ஒரு வித்தியாசமான அனுபவம்தான் என்பதை இங்கே வந்து செல்லும் ஒவ்வொருவரும் உணரலாம்.
அருகில் உள்ள உப்பூரில் விநாயகர் திருக்கோவில் வரை கடலின் உப்பு தன்மை குறைவாகவே இருக்கும். இந்தியா முழுவதிலும் உள்ள சக்தி பீடங்களில் இங்குள்ள உலகம்மை ஆலயமும் உண்டு என்றால் நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இத்தனை சிறப்புள்ள இடம் இருக்குதா என்ற பெருமை நமக்கு நிச்சயம் வரும். கடல் நடுவே உள்ள நவக்கிரக திருத்தலம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரத்தில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தேவிப்பட்டினம் என்ற சிற்றூரில் உள்ளது. ராமநாதபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து பஸ் வசதிகள் உண்டு. தேவிப்பட்டினம் பேருந்து நிலையத்தில் இறங்கி சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நவக்கிரக கோவில் உள்ளது. இது கடல் பகுதி, நீரில் நனைந்து குளிக்க மற்றும் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதால் போதிய மாற்று உடைகளை முன்னேற்பாடுகள் உடன் எடுத்து செல்லுதல் நல்லது. உடை மாற்றுவதற்கு அருகில் மண்டபம் இருப்பதாலும் உப்பு தண்ணீரில் உடலை நனைப்பதால் அரிக்கும் என்ற கவலையும் இல்லாமல் செல்லலாம். இந்த பகுதியில் உள்ள தண்ணீரில் உப்பு தன்மை குறைவாகவே இருக்கும், அது சருமத்திற்கு எதுவும் செய்யாது. நம்பிக்கையுடன் நீரில் மூழ்கி வலம் வந்து நவக்கிரகங்களுக்கு வணக்கம் செலுத்தி இறைவழிபாடு செய்யலாம். பாஷாண கட்டு என்பது சித்தர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று. ஒவ்வொரு கிரகத்தின் தன்மையைக் கொண்டு தேவையான அளவு வெப்பமேற்றி குளிர்வித்து அதனதன் கதிர்வீச்சு தன்மைக்கு ஏற்ப கட்டுபவரின் மனோநிலையை மேம்படுத்தி என்ற குறிப்புகள் போகர் நூல்களில் காணலாம். நவபாசாணத்தினால் கட்டி உருவாக்கப்படும் தெய்வச் சிலைகள் நவக்கிரகத்தின் ஆற்றல்களை பெற்றுவிடுகின்றன என்று இன்றும் நம்பப்படுகிறது. அதன் பயனும் அதிகமாக இருக்கிறது என்பது அவரவர் அனுபவ உண்மை. நவக்கிரக வழிபாட்டிற்கு என இந்தியாவிலேயே இது போன்ற அமைப்புடன் தனிச்சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவில் இது மட்டுமே. தினமும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்தே இருக்கும். சோதிட நம்பிக்கை உள்ள அனைவரும் பிரச்சனைகள் எதுவும் இல்லை என்று சொல்லும் அன்பர்களாக இருந்தாலும் வாழ்நாளில் ஒரு முறை அவசியம் சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என விரும்பி வேண்டுகிறோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com.